ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் மஞ்சனத்தி மரம். இதை வந்து நுணா, தனக்க மரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் உள்ள காய்கள்லாம் பாருங்கள், அது முடிச்சு போட்ட மாதிரி இருக்கும். பூக்கள்லாம் வெள்ளை கலரில் இருக்கும். இந்த மரத்தோட அத்தனையுமே மருத்துவ குணம் வாய்ந்தது தான். இலையிலேருந்து வேர் வரை ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மருத்துவ குணம் வாய்ந்தது. இது மாதவிடாய் கோளாறுலேருந்து மலச்சிக்கல் வரைக்கும் எல்லாமே தீர்க்கும். உடல் சூட்டையும் கட்டுப்படுத்தும். இந்த மரத்தை நம்ம இப்போ அதிகமாக பார்க்குறதும் இல்லை, நம்ம பயன்படுத்துகிறதும் இல்லை. நம்ம முன்னோர்கள் வந்து நிறைய நோய் இல்லாமல் வாழ்ந்ததுக்கு காரணம் இந்த மரம்னு கூட நம்ம சொல்லலாம். ஏன்னா இது வந்து அதிகமாக வயல் வரப்பில் இருக்கும். இந்த காய் பச்சை கலரில் இருக்குது. நல்லா பழுத்த உடனே ஒரு கருப்பு கலரில் மாறிடும். அந்த காயை பறித்து சாப்பிட்டம்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு மாதிரி காரத்தன்மையோட கூட இருக்கும். அதை அப்பப்போ வயலுக்கு போகும்போதெல்லாம் இதை பறித்து பறித்து சாப்பிடுவாங்க. இப்போல்லாம் யாரும் இதை யூஸ் பண்ணுறது கிடையாது. அதனாலேயே அவங்க வந்து நோய் இல்லாமல் நிறைய நாள் இருந்திருக்காங்கன்னு கூட சொல்லலாம். இந்த பழத்தை பார்த்தீங்கன்னா தவறாமல் சாப்பிடுங்க.